ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மழை மாறின அந்த டயம், ஆடிப்பட்டம் வேறையா, சரி அதனால வந்து நாற்று போட்டிருந்தோமுங்க. இனியும் நாற்று போட வேண்டியது இருக்குது. இந்த இடமெல்லாமே நம்ம காய்கறி வாழை அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருந்தோம். ஆனால் இந்த தடவை வந்துட்டு இந்த மழைக்கும் அதுக்கும் இந்த புல் செடியெல்லாம் எங்களால் கட்டுப்படுத்தவே முடியல. அதனால காய்கறியை மட்டும் டெரஸில் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில், என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி தான் நம்ம போடுவோம், டெரஸில் வந்து மாற்றுவோம், இந்த தடவை ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு இங்கே ஃபுல்லாகவே ஏலச்செடி தாங்க வைக்கணும் பிளான் பண்ணியிருக்கோம். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டே எப்படி போகுது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம போன தடவை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பூசணிக்காய் நட்டுருந்தோம். பூசணி நட்டு இந்த இடமெல்லாம் அப்படியே படர்ந்து அங்கே போய் அங்கே போய் அதெல்லாம் வெளியே காய்ச்சிருந்துச்சுங்க நிறைய பூசணி. இந்த தடவை வந்துட்டு பூசணி நடவே இல்லை. அந்த விதை எடுத்து வச்சுருந்தேன், அது வந்து அந்த ஏதோ சாப்பிட்டுட்டு அந்த விதை போயிடுச்சுங்க. அதனால அதை நட முடியல. ஒரு இடத்துல கேட்டிருக்கேன், கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி அதை வாங்கி நட்டு விடுவோம் அப்படின்ட்டு இருக்கேன். செடி வந்து நாற்று போட்டதுங்க. அதாவது நாற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல செடியும் இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய ஒரு செடி வந்து நல்லா ஈண்டு நிறையா செடிகளாக இருக்கும். அவங்கக்கிட்ட இருந்து இந்த மாதிரி ரெண்டு கண்ணை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வைக்கணுங்க. குழி எடுத்து குழிக்குள்ளே வந்து இந்த இலை இதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மறுபடியும் இந்த செடியை வச்சு மறுபடியும் சுற்றியும் இந்த மாதிரி இந்த காஞ்ச இலை இந்த மாதிரியெல்லாம் போட்டு விடணும். அப்போ தான் இந்த ஏலை செடி வரும். நம்ம போன வருஷம் ஒரு போட்டோம். இப்போ எத்தனை மாதம், 6 மாதம் ஆச்சு. அந்த செடி பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது. அப்படியே அங்கிட்டு காமிங்க மச்சான். இது எல்லாமே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வச்ச செடிங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா டக்குன்னு அறுவடைக்கு ரெடியாகி வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம இந்த இடத்துலையுமே நட போகிறோம். இப்போ இந்த இடமெல்லாம் நட்டுட்டோமா, இங்கே கொஞ்சம் குழி வேறு எடுத்திருக்கோம். இது ஃபுல்லாகவே குழி எடுத்திருக்கோம். இனி நடுறதுக்கு பாக்கி. நேற்று வந்து வேலை செஞ்சோம் இல்லையா, அங்கே ஃபுல்லாக நாற்று போட்டோம். இது எல்லாமே நேற்று போட்ட நாற்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 1 2 3 4 5 6 7 8 9 அங்கே ஒன்று 10 குழி இருக்குது. அந்த 10 குழியிலையும் இன்னைக்கு நாற்று போட்டு வேலை செய்யணும். வெயில் வர்றதுக்கு முன்னாடியேவும் வேலையை செஞ்சுருவோம் அப்படின்ட்டு. கொசு பயங்கரமாக கடிக்குது. இது என்னது மச்சான்? இது என்னது? இது யாரோட ரெக்கை? பருந்தா?
பருந்து பருந்து.
பருந்து அப்படின்னா கழுகன்.
கழுகன் அல்ல, அது அந்த மாதிரி ஒரு ஐட்டம்.
பெருசு அங்கே வந்து உட்காந்துருந்துச்சு சொன்னேன்.
அது அது.
அதான் எவ்வளோ பெரிய ரெக்கை. இங்கே பாருங்க, இறகு, ரெக்கை இல்லை இறகு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
கட்டி இதோ
சூப்பரான வாழைத்தோட்டம் இருந்து அந்த வாழைத்தோட்டமே பூரா எங்கே
வாழைத்தோட்டம் எல்லாமே வாழைத்தாரெல்லாம் வெட்டி கொடுத்த பிறகு சரி வாழை வேண்டாம் அப்படின்ட்டு தான் இதுக்கு இறங்கியாச்சு. ஏலமே போட்டுருவோம் அப்படின்ட்டு. என்னன்னா மேலே ஏலத்துக்கு வேலை செய்வோம், அதையோ கண்டினியூவாக இங்கேயும் பார்த்துக்கலாம்ல. வாழைக்கு தனியாக வேலை பார்க்கணும். அது சரி ஏல செடியே போட்டுக்கிருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா அதிக மகசூல் வந்து ஏலத்துக்கு தான் கிடைக்குது. அதனால தான் ஏலம் போட்டு வேலை செய்வோம் அப்படின்ட்டு எதில் இறங்கியாச்சு. தண்ணி நல்லா சிலு சிலு சிலுன்னு இருக்கு, ஐஸாக இருக்கு நேரம் தொட்டாவேவும். மேலேருந்து அருவி கொட்டுதுங்க. அப்படியே இப்படி வந்து இப்படியே நம்ம வீட்டுக்கு பின்னாடி இப்படி போய் அப்படியே போகிறாங்க. இதெல்லாம் காப்பி மரம்ங்க, காப்பி கொட்டை மரம் பார்த்தீங்களா? காப்பி செடின்னு சொல்லுவாங்க. இதில் காப்பி காய் பிடிச்சிருக்கா? இந்த பழம் ஆன பிறகுதான் அறுவடை பண்ணி காயை போட்டு அதுக்கப்புறம் வந்து பவுட்ரு பண்ணி எடுக்கிறது. முதல்லாம் இதை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்க்குறப்ப கூட பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே அந்த வாழை மரம் எல்லாம் வெட்டினதுக்கப்புறம் அப்படியே பொட்டல் காடு மாதிரி தெரிஞ்சுச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஒரு சோலையாக தெரியுது. ஃபுல்லாக செடி வைக்கவும் தானே நல்லா இருக்கு. இதான் அதான் மச்சான், அதுதான் சொல்கிறேன், சோலை வனம் மாதிரி இருக்கு.
இப்போ தோட்டம் எப்படி இருக்கு?
இப்போ நிறைய செடிகள் எல்லாம் போடவும் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. அந்த மஞ்சக்கிழங்கு என்ன பண்ண வரீங்க?
சோலைவனம். மஞ்சக்கிழங்கு அப்படியே நிற்கட்டும். மஞ்சக்கிழங்கு எப்படி இருக்கு? ஒரு 4 அடி 5 அடி பக்கம் வந்துருச்சு.
ஆமாம், 5 அடி உயரம் வந்துருச்சு.
இப்போ இந்த ஆடி இப்போ கிழங்கு இப்போ எல்லாம் பெரிய கிழங்காயிருக்கும்.
ஆமாம்,
வாழை வச்சதுனாலே வாழை வச்சு இடையில உரம் போட்டு விட்டால் போதும், இல்லை வேற வேலை இல்லைல்ல. இப்போ ஏலம் வந்து எப்பயுமே வேலை இருக்குது.
உள்ள எப்பயுமே வரணும்.
அதனால தோட்டம் நல்லா க்ளீன் ஆகிருக்கும், எப்பயும் வந்துட்டு போயிடும்.
ஆமாம்.
வாழை இருக்கும்போது எப்போயாவது இடையில வந்து பார்த்துட்டு போகும். அதனால பயங்கரமாக இதாக இருக்கும்.
ஆ ஆ நல்லா இருக்கு. அந்த கிளியோட சத்தத்தை கேட்டிங்களா?
கிளி அந்த பக்கத்தில் வந்திருக்கு,
ஆமாம், அதனால சரி இனி அங்கிட்டெல்லாம் போய் பார்த்துட்டு வருவோமா?
போயிட்டு வருவோம்.
வாங்க. இதுக்குள்ளேயே கருணை மரம் முளைச்சிருக்கு. அதை வந்து வெட்டி விடுங்க.
அந்த கரணமரம் അങ്ങനെ നാത്ത് വെക്കുമ്പോൾ എടുത്തിട്ട് പോലാന്ന് நினச்சி அந்த சைடில்.
ஆ சரி.
இனி ஓணம் வரப்போகுது. ஓணத்துக்கான செலிப்ரேஷன் எல்லாம் பயங்கர தடபுடலாக இருக்கும் இங்கே. ஓணம் ஆகஸ்ட் 15க்கெல்லாம் சூப்பராக கொண்டாட போகிறாங்க. என்னங்க மச்சான், நம்ம கடை பக்கத்தில் இருக்காங்கல்ல பக்கத்து கடைக்கார பிள்ளைங்க, அவங்க எல்லாருமே ஒரே மாதிரி கலரில் ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படிலாம் கேட்டிருக்காங்க.
ஆ ஆ ஒரு
என்ன ஆகஸ்ட் 15க்கு இப்போ ரெடியானாதானே?
ஆഘോഷமாக்கியிருக்கு.
ம்
ம்.
சரி அப்படின்னு சொல்லியிருக்கு, பார்க்கலாம்.
இப்போ இந்த அடுத்த மாதம் லோனு, இந்த மாதத்துல ஆகஸ்ட் 15, அதுக்கு பிறகு பெருநாள், இனி நிறையா
ஆமாம், அது இந்த இது ஃபுல்லாகவே செலிப்ரேஷனாக இருக்க போகுது. ஆகஸ்ட் 15க்கு இங்கே ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓணம். ஓணமும் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கோயில் திருவிழா, நம்ம எப்பயும் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதா கோயில் திருவிழா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும். ட்ரெஸ் எடுத்து கொடுப்பீங்கள்ல?
கொடுக்கலாமே.
ட்ரெஸ் எல்லாம் இப்போ அப்போ போய் எடுக்க முடியாது, இப்போ எடுத்தாதான் உண்டு. இப்போ எடுத்து அதெல்லாம் ரெடி பண்ணி தச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். உங்களுக்கு வேணா சட்டை ஓடி போய் பார்த்து எடுத்துட்டு வந்துடலாம்.
இந்த ஆகாச நீல சுடிதார் எடுத்து வரலாம்.
ஆகாச நீலையா?
ம்.
ஆ, ஆகாய நீலை. ஏன் அப்படி ஒரு கலர் மேல ஒரு ஆசை?
டக்குன்னு தோணிருச்சு அந்த கலர்.
ஆகாயத்தை பார்க்கவும் ஆகாய நீலையா?
ம்.
நான் உங்களுக்கு கரும்பச்சை கலர்ல ஷர்ட் எடுத்து கொடுக்கும். எனக்கு இதை பார்க்கவும் ஞாபகம் வந்துருச்சு.
சரி, ம். நீ எதை எடுத்து கொடுத்தாலும் நான் போடுவேன்.
சரி.
ஜெம் பண்ணிருச்சு, மம்பட்டி வேலை பார்க்குறேன்.
ஆமா, நல்லா இருக்கு. மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் நல்லா இருக்கு. அந்த கஷ்டமும் தெரியல. ஈஸியா இருக்குல்ல கொஞ்சம் செதுக்கிறதுக்கு, கொஞ்சம் புசு புசு புசுன்னு வருது.
ஈஸியாக இருக்கு.
சூப்பராக இருக்கு. நல்லா வேலை செஞ்சிருக்கு மஞ்சு. மஞ்சு வேலை செஞ்சது பார்க்கும்போது அழகா இருக்கு. கவாத்து எடுத்து சோடு ரவுண்டாக செத்து இப்படியே வச்சிருக்கு. சூப்பராக வேலை செஞ்சிருக்கு. அதை பார்த்தப்ப எனக்கு ஆசையாக இருக்கு. நானும் மம்பட்டி கையில் எடுத்துருச்சு. நானும் எப்படி வேலை செய்ய போகிறேன்.
அப்படியா? செய்யுங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தானே இதெல்லாம் பார்த்துக்கிறணும். இது வந்து நல்லா இருக்கு மச்சான். இப்படி செஞ்சு இந்த செடியை சுற்றி வச்சுட்டு நம்ம உரம் போட்டுறோம் அப்படின்னா கூட சுற்றி போட்டுக்கலாம்.
ம்.
செடிக்கு சந்தோஷம். இவங்கெல்லாம் நல்லபடியாக காய்ச்சாதானே நம்மளுக்கு அறுவடை பண்ணி நம்மளுக்கு ஏதாவது வருமானம் வரும். ம்,
அப்படி சரி, நானும் வேலை செய்யட்டா?
சரிங்க. இது நம்ம அப்போ அதை காமிச்சோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இங்கே நாற்று போட்டது தான். மேலெல்லாம் தெரியுதா? அந்த செடி, இந்த செடி, அப்படியே இந்த சைடு வந்தால் இந்த செடி, இதெல்லாமே அந்த பலா மரமெல்லாம் மச்சான் வந்து பலா கொட்டை போட்டு வந்த மரம் அது. அது பலா இந்த அந்த தொட்டில் இருக்குல்ல, இது எல்லாமே இந்த மாதிரி நம்ம நீ க்ளீன் பண்ணி இந்த செடியை சுற்றி வச்சு விடணுங்க. இந்த மரத்துக்கிட்ட தான் நம்ம பொங்கலெல்லாம் வச்சுட்டு இருந்தோம். அதுக்குமே செடி வந்து பெருசாயிட்டாங்க. இந்த வருஷம் வந்துட்டு மரத்தை ஒட்டி வைக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி வீட்லயே வைப்போம். தோட்டத்து பொங்கல்னாலும் ஓகே, வீட்டில் எங்கனாலும் வச்சுக்கலாம். உள்ளே க்ளீன் பண்ணணும் மச்சான். க்ளவுஸ் கொண்டு வரல.
கொண்டுல.
இந்த செடிக்கு சுற்றியுமே களையெல்லாம் இருக்குமுங்க. அதெல்லாம் இப்படி பறித்து சுத்தம் பண்ணி அந்த செடியை அப்படியே பராமரிச்சாதான் நல்லா அப்படியே பச பசேன்னு வருவாங்க. முதல்ல இங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாக வாழைத்தாறு வாழை தோட்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஏலத்தோட்டமாக மாறிடுச்சு. வாழைத்தோட்டம் ஏலத்தோட்டமாக மாறிடுச்சு. நல்லா இருக்கு பாருங்களேன். அப்படியே உள்ளே பாருங்களேன், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் தண்ணி போகிற காணுங்க. இதெல்லாம் அந்த காணெல்லாம் நம்ம சரி பண்ணி தண்ணி வந்து போயிட்டுருக்கு. இந்த தடவையும் நம்ம இந்த மழை கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இந்த காணெல்லாம் க்ளீன் பண்ணி விடணும்.
தோட்டத்து வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே குளிச்சு ரெடி ஆயாச்சு. எங்கப்பா போற அப்படின்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு நம்ம அஜோ இருக்கார்ல, அவன் ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சிருக்காங்க. அங்கதான் கிளம்பிட்டு இருக்கேங்க. நிறைய உறவுகள் சொல்லியிருந்தீங்க, இந்த சுடிதார் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு மஞ்சு அப்படின்ட்டு. எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மெரூன் கலர் பிடிக்கும் அப்படின்னு மறக்காம சொல்றீங்களா? நானும் கிளம்பியாச்சுங்க. மச்சான் நான் வரவே மாட்டேன்ப்பா, நீ ஏன் போயிட்டு வா அப்படின்னாரு. எல்லா தடவையும் நான் மட்டும்தாங்க போயிட்டு வருவேன். இன்னைக்கு நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் இல்ல, ஸ்கூலுக்கு நீங்களும் வாங்க, கண்டிப்பா வாங்க அப்படின்னு. இல்லப்பா நான் வந்து வண்டியிலே உட்காந்துக்கிறேன், நீ மட்டும் போய் என்னன்னு கேட்டு அப்படியே வந்துரு அப்படின்னாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்க ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, நான் விடவே மாட்டேன். என் கூட கண்டிப்பா அந்த கிளாஸ்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. உண்மைதானுங்க. நான் மட்டும் தெரிஞ்சா பத்தாது இல்லையா? ஒவ்வொரு பேரண்டோட அப்பாவும் அம்மாவும் தங்களுடைய குழந்தைகள் படிக்கிறாங்களா, அந்த ஸ்கூல்ல வந்து நடவடிக்கைகள் எப்படி இருக்கு அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சுக்கிறணுங்க. வீட்டுல வந்து ரொம்ப நல்ல பசங்களா இருக்காங்க அப்படின்ட்டு எல்லாரும் நினைச்சுப்போம். ஆனா ஸ்கூலுக்கு போனா அவங்களுடைய குசும்புத்தனம்லாம் என்ன ஏது அப்படிங்கறத டீச்சர் சொல்லிடுவாங்க இல்லையா? அதெல்லாம் கண்டுபிடிச்சா நம்ம சரி பண்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஒரு ஆள் கேட்டுட்டு போய் இங்க வந்து வீட்டுல வந்து கண்டிக்கும் போது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸ்குள்ள வாக்குவாதம் வரும். அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து தங்கள் குழந்தைகளோட எல்லா நலத்திட்டங்களையும் பகிர்ந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்க. வர்ற வழியில பாத்தீங்கன்னா பலாப்பழங்க நம்ம வண்டியில ஏத்திட்டு போயிட்டே இருந்தாங்க. ஒரு பழம் வந்து 50 ரூபாய் 300 ரூபாய் வரைக்கும் போகும் அப்படின்னு சொன்னாங்கங்க. எனக்கு ஆச்சரியமா போச்சு. இது வந்து நம்ம அஜாவோட ஸ்கூலுங்க. நீங்களே பாருங்களேன், என்ன சூப்பரா இருக்குன்னு தெரியுமா? அந்த இயற்கை சுத்தி மலை, அந்த மலை மேகங்கள் எல்லாமே கலந்த ஒரு இயற்கை சூழ்நிலையில சூப்பரா அமைஞ்சிருக்கு ஸ்கூலு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்க படிக்கிறதுக்கு ஒரு வரம் வேணும்டா, நல்லா படிச்சு முன்னேறி வாடா அப்படின்ட்டு அவன்கிட்ட சொல்லிட்டேங்க. அதுக்கப்புறம் என்னப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் தோட்டத்துக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதாங்க தோட்டத்துக்கு வந்து மறுபடியும் பார்த்துட்டு போகணும். அந்த மேலே எல்லாம் செடி எப்படி இருக்கு, அழுகல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணுங்க. அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு எல்லாம் போகலாம் அப்படின்ட்டு. நாளைக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேலைகள், அதாவது கிளீனிங் வேலையெல்லாம் இருக்கு.
நம்ம வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிருந்தோம்.
அதெல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டா தானே செய்ய முடியும் அப்படின்ட்டு தாங்க.
ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே வரவும் சரி தோட்டத்தை ஒரு ரவுண்டு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தாங்க வந்தோம்.
சரி வாங்க தோட்டத்துக்குள்ள போகலாம்.
தண்ணி விழுகுது, நல்லா சவுண்டு கேட்குது இல்லையா? என்னன்னே தெரியலங்க. விடாத மழை, புயல் அப்படின்னு சொல்லிட்டு மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வாசல் கூட கூட்ட முடியல, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் அழகா வெறிச்சிருக்காங்க. சரி இன்னைக்கு வந்துட்டு தோட்டத்தை ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அதான் பார்த்துட்டு இருந்தேன். பூ பூத்திருக்கா, காய் ஊறி இருக்கா அப்படின்ட்டு, மறுபடியும் காய் உண்டாயிருக்கா அப்படிங்கிற புதுசு காய் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வாட்ச் பண்ணணும். அதனாலதான் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தோட்டத்துக்கு வந்தோம். அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
அதாவதுங்க இப்போ இது பாத்தீங்களா, இதுல இருந்து பெரிய டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரியாது. ஆனா காய் ஊறி இருக்கா அப்படின்னு கேட்டா, இந்தா இங்க பாருங்க, இது வந்து பிஞ்சு வந்திருக்கா அப்படின்னு அர்த்தம். இந்த இதெல்லாம் வெள்ளை பிஞ்சு, இதெல்லாம் புது காய், இதெல்லாம் புதுசா உண்டாயின காய். இந்த இதெல்லாம் புதுசு, இந்தா இது எல்லாம் புதுசு. இது கொஞ்சம் பழைய காய், ஆனா இது எல்லாம் புது காய். இந்த காயெல்லாம் புதுசு. இந்த சரத்துல பார்த்தா ஒண்ணு. இந்த செடிக்கு இந்த இலை இருக்கும் பாத்தீங்களா, இதுக்கே வாசம் அடிக்குது, ஏலக்காய் வாசம். அது இது எல்லாமே புதுசா காய் வந்திருக்காங்க. அதான் நான் செக் பண்ணிட்டு இருந்தேன். மழை கொஞ்சம் வெறிச்சதுக்கு அப்புறம் தாங்க அடுத்த வேலைகள் வந்து நிறைய இருக்கு செய்யறதுக்கு. எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செய்யணும். மேல எல்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே வருவோம்.
மஞ்சு எங்க போச்சு பார்க்கலையிலே? மஞ்சு
ஏன்னா அங்க விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறீங்க, அப்புறம் எப்படி பாப்பீங்க?
நான் இந்த சைடு வழியே இப்படி இந்த இது நடந்து வந்துருச்சு.
இல்ல என்ன அந்த கடைசியில நான் நிக்கிறேன். இவரு அதை பார்த்துட்டு வந்து இப்ப நான் சொன்ன ஒரு பெலாட்டா இருக்கு, எப்படி இருக்கான்னு பார்ப்போம். இந்த பிஞ்சு பாப்பா வருவாங்க, அப்ப வந்து அவிச்சு சிக்கன் குழம்பு வச்சு பெலாட்டா அவிச்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டான். சரி வாங்க பாப்பா அப்படின்னு போன வாரம் வரேன்னு சொன்னது அவங்க லீவு கொடுக்கல அப்படின்ட்டு அவங்க வரல. இந்த வாரம் வந்துட்டு அம்மா அவங்க லீவு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நான் வந்துடுவேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்கப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் அவன் ஆசைப்பட்டு கேட்டான். அதான் நான் சொன்னேன், அங்கே வந்து பெலாக்காய் இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு. என்ன நான் அங்கே போயிருக்கேன், அவர் இப்படி வந்துட்டாரு, என்ன கொசு கேட்குது அப்படின்ட்டு ரோட்லயே வந்துட்டாரு. நான் அங்கே போயிட்டு அப்படியே சுற்றி வர்றேன். இங்கே ஒரு மஞ்சள் எங்க இருக்கு காணோம் அப்படிங்கிறாரு.
மழை நின்றுச்சு இல்லை, அதனால பயங்கரமான கொசு இருக்கு.
மழை
அதனால
அதுக்குதான் நம்ம ஒரு எண்ணெய் வச்சிருக்கோமே, அந்த இதெல்லாம் போட்டு நான் காய்ச்சி கொடுக்குறேன் இல்லையா, அதை வச்சு தேய்ச்சிட்டு வந்தா போதும், ஒன்றும் கொசு கடிக்காது. அதான் தேய்க்க மாட்டேங்கிறீங்க, மஞ்சள் பொடி போட்டிருக்கேன் மஞ்சளா ஒட்டுது அப்படிங்கிறாரு. அப்புறம் நான் என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க.
மஞ்சு மஞ்சளா போட்டிருக்கு.
ரொம்ப ரொம்ப டைமிங்கா பேசுறீங்க. மஞ்சு மஞ்சளா போட்டுருக்காங்க.
சரி சரி.
நம்ம வந்து தொட்டியில் வந்து செடி வச்சுருக்கோம். இங்கே எல்லாமே பூச்செடி வச்சுருக்கோம். அதான் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, என்னது பூச்செடி பராமரிப்புக்கு அப்படியே நம்ம தடபுடலாக இறங்க போகிறோம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் காய்கறி நாற்று இதெல்லாம் மாடியில் வாங்கி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. மச்சான் சம்மதிக்கவே மாட்டார், மாடியில் வைக்க வேண்டாம் அப்படின்ட்டு. இவ்வளோ தோட்டம் இருக்குல்ல, தோட்டத்தில் வை தோட்டத்தில் வை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். தோட்டத்தில் வைக்கலாம், என்ன பிரச்சனை அப்படின்னா சீக்கிரமாக களை வந்துடுதுங்க.
ஆமாம், அது வந்து இது மாடினா பச்சை மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய் இந்த மாதிரி வச்சு விட்டா அப்படியே டக்குன்னு வரும், நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் கொஞ்சம் பராமரிக்கிறதுக்கு ஈஸி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். தோட்டத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா இங்கேருந்து இறங்கி அப்படி சுற்றி அப்படி அங்கே போகணும். ஆனால் மாடியிலேயேவும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு டக்குன்னு மாடியில் போய் பார்த்துட்டு வந்துடலாம். மாடியில் வந்து தோட்டம், அதாவது மாடிக்கலை தோட்டம் போட்டால் எப்படி இருக்கும் இல்லை அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். எது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு 20 கவர் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேல் தேய்ச்சி குளிப்போம் பார்த்தீங்களா, நார். இந்த நார் இதை வந்து முக்கியமாக உங்கள்கிட்ட காட்டணுங்க. மலங்காட்டில் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த காட்டுப்பூச்சி சத்தம் வந்து காதை தொலைக்கும். ரெண்டாவது ரோட்டு பக்கம் இருந்தோம்னா வண்டி போகிற சவுண்டு அதையுமே நம்மளை பேச விடாது. அதான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இது வந்துங்க மரம் வேர், ஒரு வேர் போகும் பார்த்துக்கோங்க, அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி போகும். அந்த வேரை வச்சு நல்லா அப்படியே நச்செடுத்து அதில் வந்து மேல் தேய்க்கிற நார் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. முதல்ல எல்லா இடத்துலையும் இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும் அந்த வேரில். அந்த வேர் இஞ்சான்னு சொல்லுவாங்க தமிழில், என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து மேல் தேய்க்கிறதுக்கு இந்த நார் வாங்கினேன், 20 ரூபா இந்த நார் இவ்வளோ கொடுப்பாங்க. இது வந்துட்டு கவர் ஏப்பா கொஞ்சம் பெருசாக எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து போதுமான அளவு மண், அந்த காஞ்ச இலை எல்லாம் போட்டு நம்ம வைக்கிறோம் இல்லையா, இது போதுமான அளவு தான். அதனால தான் இது எடுத்துகிட்டு வந்தேன். ஈஸியாகவும் இருக்கும் தூக்கிட்டு போய் வைக்க செய்ய அப்படின்னு. ஒவ்வொரு நாற்று நட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். இந்த போதும்ல. அதனால் இது வந்து 20 கவர் வாங்கியிருக்கேன். இதை பார்த்துட்டு அடுத்து கொஞ்சம் பெருசாக வாங்கணும் அப்படின்னா அடுத்த தடவை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
என்னங்க மகளே, இன்னைக்கு வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.